தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் இது பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, தேவையான அளவு காரத்துக்கு தேவையான இந்த மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் இது வந்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு நம்ம இந்த பச்சரிசி மாவோட கலந்து வடையாக சுட்டால் இந்த மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு கலந்து இப்போ கொத்தமல்லி இப்போ கருவேப்பிலெல்லாம் போட்டு பிசைஞ்சு வடையாக சுட்டால் வேர்க்கடலை வடை ரெடி. வேர்க்கடலை பொட்டுக்கடலை, வேர்க்கடலை வந்து ரவை பதத்துக்கு அடிச்சுக்கணும். பொட்டுக்கடலையை வந்து அதையும் இப்போ ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை, அரிசி மாவு, இந்த மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டிருக்கேன். அதோட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு நம்ம வடையாக சுடணும். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது, கெட்டி. நம்ம மாமாவோட எப்படி பண்ணுறோமோ அந்த தகுந்தாப்பில் பிசையணும். பொட்டுக்கடலையும் கொர கொரன்னு அடிச்சுட்டு நம்ம அரிசி மாவு கலந்து வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு இப்போ வடையை தட்டி போட போகிறேன் பாருங்கள். எண்ணெய் காயட்டும். இந்த இன்னொரு வடை நல்லா நம்ம பொறு பொறுன்னு இருக்கும். இந்த சாப்பிட்டா ருசியாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் அயன் இருக்குது. அதனால இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சத்தான ஆகாரங்களை கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வடைகளை வந்து டேபிளில் எடுத்து வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.